விண்ணரசு நல்ல முத்துக்களை தேடும் வணிகனுக்கு ஒப்பாகும். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டதும் தனக்குள்ளதெல்லாம் விற்று அதை வாங்கிக் கொள்ளுகிறான்.
ஐயோ, என்ன வேத போதகரே, கூரையில் இருந்து ஓடு விழுகிறது.
ஆமாம் பரிசேயரே, இயேசுவின் உரை சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருக்கும் போது அட என்ன அது, யாரோ ஓட்டை பிரிப்பது போல் தெரிகிறதே.
இயேசுவின் உரையை கேட்பதற்கு கூரையை பிய்த்துக் கொண்டு வரும் அளவிற்கு ஆகிவிட்டதா?
ஐயா, கொஞ்சம் மன்னிக்கணும்.
நண்பா, நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
ஆண்டவரே, திமிர்வாத நோயில கஷ்டப்படுற என் சிநேகிதனை உங்ககிட்ட கொண்டு வரணும்.
அடடே, கட்டில, அட கயத்தை கட்டி கட்டில கீழே இருக்கிறாங்களே. ஐயா ஐயா, பார்த்து பார்த்து, மெல்ல மெல்ல. அப்படிதான் அப்படிதான், மெதுவா.
ஆண்டவரே, உங்ககிட்ட எங்க நண்பனை கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு வேற வழியே தெரியல. எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. நீங்க எங்க நண்பனை குணமாக்கின உடனே குறைய மறுபடியும் சரியாக்கி கொடுத்துறோம் ஆண்டவரே.
என்னால் உங்கள் நண்பனை குணப்படுத்த முடியும் என்று நம்புகிறீர்கள் இல்லையா?
ஆமாம் ஆண்டவரே, நீங்க தான் குணப்படுத்த முடியும்.
மகனே, என்னை பார்.
ஆண்டவரே,
உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன.
கடவுளை தூஷித்து பேசுகிறாரே, கடவுளை தவிர வேறு எவராலும் பாவங்களை மன்னிக்க முடியாது.
நானும் கூட இவரை பெரிய மனிதர் என்று எண்ணினேன். ஆனால் கடவுளையே தூஷிக்கும் அளவுக்கு மிஞ்சி விட்டார்.
வேத போதகர்களே, பரிசேயர்களே, உங்கள் எண்ணம் எனக்கு புரிகிறது. சாதாரண மனிதனால் இம்மனிதனின் நோயை குணப்படுத்த இயலுமா? சாதாரண மனிதனால் பாவங்களை மன்னிக்க இயலுமா? எது எளிது? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா, எழுந்து நட என்பதா? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மனுமகனுக்கு அதிகாரம் உண்டு என்று இதோ உங்களுக்கு உணர்த்துகிறேன். மகனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்து உன் கட்டிலை தூக்கிக் கொண்டு வீட்டிற்கு போ.
அட, அவன் பூரண குணமாயிட்டானே, பூரண குணமாயிட்டான். கடவுளுக்கு நன்றி கடவுளுக்கு
ஆண்டவரே, ஆண்டவரே, இயேசுவே, இயேசுவே.
அவர்கிட்ட நடந்து போறானே.
ஆண்டவரே நன்றி, ஆண்டவரே நன்றி.
எனக்கு தெரியும் ஆண்டவரே, உங்களால இவரை குணப்படுத்த முடியும்னு எனக்கு அப்பவே தெரியும்.
அம்மா, ஐயோ, பயங்கர குஷ்டம், அசிங்கம், எனக்கே பொறுக்கலையே இந்த நாற்றம். மத்தவங்க ஏன் என்ன விரட்டி அடிக்க மாட்டாங்க? என்ன பாவம் செஞ்சனோ? எங்களை எல்லாம் ஊருக்கு வெளியே விரட்டிட்டாங்க. பசி கொடுமை கால் அடைக்குது, பிச்சை எடுக்கவும் விட மாட்டேங்கிறாங்களே. அட அட, எவனையாவது நாங்க பார்த்துட்டா தீட்டு தீட்டுன்னு கத்தி தொலைக்கணும். பசி வாட்டினாலும் வாய் திறந்து கத்தணும். இது சட்டம், சட்டம். குறைச்சல் இல்ல, சமூகத்துல வாழ்றதுக்கு வழி இல்ல. சட்டமா வாழ வைக்குது, சட்டமா வாழ வைக்குது. எங்க மேல யாராவது இறக்கப்பட்டு ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்தா நூத்தி ஐம்பது அடிக்கு அந்த பக்கமே இருந்து வச்சுட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு ஒருத்தரையும் காணோமே, பசி உயிர் போகுது. ஐயா, வாய்க்கு எட்டுனது கைக்கு எட்டலையே. ஆண்டவரே, ஏண்டா சாமி என்னை இப்படி பண்ணிட்டியே? உன்னோட ஆண்டவரே, இது உனக்கு நல்லா இருக்கா? உனக்கு நல்லா இருக்கா? தீட்டு தீட்டு தீட்டு, அசுத்தம் அசுத்தம், தீட்டு தீட்டு, அசுத்தம் அசுத்தம் அசுத்தம். தீட்டு தீட்டுன்னு நான் கத்துனா போதும், காத தூரம் ஓடுவாங்க, காத்தை விட பறந்து போயிடுவாங்க.
போயிடு. ஆனா இந்த ஆளு என்னடானா ரொம்ப அமைதியா வந்துகிட்டு இருக்காரே. நம்ம நோக்கி இவர் அமைதியா வந்துகிட்டு இருக்காரே. ஆமா, குஷ்டம் உடம்புக்குத்தான் வந்ததுன்னா கண்ணுக்கு எல்லாம் கேடு. கண்ணும் சரியா தெரியலையே. மங்களா என்னென்னமோ தெரியுது, மங்களா தெரியுது. அட, என்ன ஆச்சரியமா இருக்கு. அந்த மனுஷ முகத்தை போல ஒருத்தர் முகத்தையோ இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஆமா, அவரு கண்கள்ல கருணை தெரியுது. ஆ, கருணை தெரியுது. எவ்வளவு ஏக பிரம்மமா இருக்காரு. ஆ, இதோ என்ன பார்த்தே வராரு. ஆமா, என்ன பார்த்தே வராரு. ஏதோ தெய்வீக ஒளி அவர் மேல வீசுது. ஆ ஆ, தீட்டு தீட்டு.
அன்பு நண்பனே, ஏன் அப்படி பதைக்கிறாய்?
சாமி, சாமி, நீங்க தெய்வம் சாமி, நீங்க தெய்வம். நீங்க மனசு வச்சா என்ன சுத்தமாக்க உங்களால ஆகும் சாமி. ஆமா சாமி, உங்களால என்ன சுத்தமாக்க ஆக்க முடியும் சாமி.
நான் மனதாயிருக்கிறேன், குணமாகு.
ஆ, ஆ, என் ஆண்டவரே, என் ஆண்டவரே, என் தேவனே, என் தேவனே, நன்றி சாமி, நன்றி சாமி. என் ஆண்டவரே, என் தேவனே, நான் உங்களை பார்த்ததும் நம்பின சாமி, நான் நம்பின. நான் இப்ப குணமாயிட்டேன் சாமி, நான் குணமாயிட்டேன். என் தேவனே, என் தேவனே, என் தேவனே.
இங்கே பார், நீ குணமடைந்த செய்தியை ஒருவருக்கும் சொல்லாதே. போய் குருவிடம் காட்டி நீ குணமானதற்கான மோயிசன் கட்டளையிட்டதை காணிக்கையாக செலுத்து. அது அவர்களுக்கு அத்தாட்சியாகும். சமாதானமாய்ப்போ.
அபிரகாம் தேவனும் ஈசாக் தேவனும் யாக்கோப் தேவனும் மோயிசன் தேவனும் புகழப்படுவாராக.
மகிமையும் பெருமையும் அவருக்கே.
இச்சபை அவசரமாக கூட்டப்பட்டதன் நோக்கம் உங்களுக்கு தெரியும். சூசை மகன் இயேசு என்பவன் மறைச்சட்டங்களை பற்றி பேசுகிறான்.
ம், பேசட்டும், பரவாயில்லை. ஆனால் மறைமுறைகளை மறுக்கிறான், மறைக்கிறான், சட்டங்களை சாடுகிறான், சாய்க்கிறான், ஒழுங்குகளை ஒதுக்குகிறான், உதாசீனப்படுத்துகிறான், மறையறிஞரை மதிப்பதில்லை, குருக்களை குறை கூறுகிறான், பரிசேயரை பரிகாசம் செய்கிறான். இந்நிலைமை இப்படியே நீடித்தால் மறை மாய்ந்துவிடும், சட்டம் சாய்ந்துவிடும், ஒழுங்கு ஓய்ந்துவிடும். ஆகவே கிடைத்துள்ள ஆதாரங்களை திரட்டி அவனை பழி வாங்குவோம். இதற்காகவே கூடியுள்ளோம். அவனுடைய போதனைக்கு ஒரு முடிவு செய்வோம். அது அவன் வாழ்வுக்கே முடிவாயிருக்க வேண்டும். இந்த நல்ல முடிவை நம் தலைமை குரு அவருக்கும் அறிவிப்போம். அவரவர் திரட்டிய செய்திகளை எல்லாம் ஆராய்வோம்.
மோயிசன் சட்டங்கள் தவிடு போடியாகின்றன. மறைநூல் அறிஞர் பரிசேயர் நீதியை விட உங்கள் நீதி மிகுந்திராவிட்டால் விண்ணரசு நுழைய மாட்டீர்கள் என்று நம்மை இகழ்ந்து கூறி சுட்டிக்காட்டி மட்டம் தட்டுகிறான்.
மக்கள் எல்லாம் நம்மை புகழ வேண்டும் என்றுதான் நாம் பலர்கான ஜெபிக்கிறோமாம். பறை அறிவித்து விளம்பரம் செய்து பிச்சையிடுகிறோமாம். உபவாசம் இருக்கும்போது முகம் வாடியதைப் போல் நடிக்கிறோமாம்.
உங்களுக்கு பிறர் என்னென்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். தீர்க்க தரிசனமும் சட்டங்களும் இதுவே என்றான்.
புதுச்சட்டம் புனைகிறான். எல்லாம் அழிந்தது.
வேதம் அழிவதை நாங்கள் விரும்பவில்லை. அவனை அழிப்போம்.
அவன் ஒழிக.
ஒளிவதற்கு வழி
அவன் போதனைகளே போதும், சட்டப்படி சாடுவோம்.
அந்த ஆதாரங்கள் போதாது, நேரடியான சாட்சியங்களே வேண்டும்.
சூம்பின கையை உடைய ஒரு மனிதனை ஓய்வு நாளில் குணமாக்கினான். சும்மா விடவில்லை நாங்கள். ஓய்வு நாளில் குணமாக்கலாமா என்று கேட்டோம்.
உம், நன்றாய் கேட்டீர்கள். இதற்கு அவன் விழித்திருப்பானே.
அதுதான் இல்லை. தனக்கிருக்கும் ஒரே ஒரு ஆடு ஓய்வு நாளில் குழியில் விழுந்து விட்டால் எவனாவது தூக்கி விடாமல் இருப்பானா? ஆட்டை காட்டிலும் மனிதன் எவ்வளவோ மேலானவன். அதனால் ஓய்வு நாளில் நன்மை செய்வது முறையே என்கிறான்.
ஓய்வு நாள் அன்று அவன் சீடர்கள் கதிர்களை கொய்து தின்றார்கள். ஓய்வு நாளில் நீங்கள் செய்யத்தகாததை ஏன் செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவன் சொன்னான், அபியத்தார் பெரிய குருவாயிருந்த காலத்தில் தாவீதும் அவருடன் இருந்தவர்களும் பசியாய் இருந்ததால் என்ன செய்தார்கள் என்று நீங்கள் படித்ததில்லையா?
என்ன செய்தார் தாவீது? உம், எனக்கு ஞாபகம் இல்லையே.
தேவாலயத்தில் நுழைந்து குருக்கள் தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத காணிக்கை பொருட்களை தானும் உண்டார், மற்றவர்களுக்கும் கொடுத்தார்.
ஓய்வு நாள் இருப்பது மனிதனுக்காக, மனிதன் இருப்பது ஓய்வு நாளுக்காக அல்ல என்கிறான்.
மோயிசன் கட்டளையாகிய விருத்த சேதனத்தை நீங்கள் ஓய்வு நாளில் செய்கிறீர்கள். மனிதர் முகத்தை பார்த்து தீர்ப்பிடாதீர்கள், நீதியின்படியே தீர்ப்பிடுங்கள் என்று அறிவுரை கூறுகிறான் நமக்கு.
பேசக்கற்றவன் மோசக்காரன் ஓய்வு நாளையும் நாசம் செய்து வருகிறான்.
ஓய்வு நாள், விருத்த சேதனம், பத்தில் ஒரு பங்கு காணிக்கை, இம்மூன்றுமே நமக்கு உயிரான வேத திட்டங்கள்.
இந்த மூன்றையும் அவன் குழி தோண்டி புதைக்கிறான். அவனை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும்.
அவனை தொலைக்க வேண்டும்.
முதலில் ஒருவனது வாக்குமூலத்தை கேட்டு இன்னதென அறிந்து கொள்ளாமல் அவனை நம் சட்டம் தீர்ப்பிடுமா?
நீரும் கலிலேயரோ? மறைநூலை ஆராய்ந்து பாரும். கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் எவரும் தோன்றுவதில்லை என தெரிய வரும். அந்த சூம்பின கையன் சாட்சியம் தருவானா?
அவனை எங்கே போய் தேடுவது?
ஓய்வு நாளில் பிறவிக்குருடன் ஒருவனை குணமாக்கினான். அவன் பிச்சைக்காரன். அவனும் அவன் பெற்றோரும் நமக்கு துணையாயிருப்பார்கள்.
அப்படியானால் அவனை அழைத்து வாருங்கள்.
ம், நீதான் பிறவிலிருந்தே குருடனாயிருந்தவனோ?
ஆம், நான் தான்.
இப்போது பார்க்க முடிகிறதா?
ஓ, நன்றாக பார்க்க முடியுதே.
எப்படி பார்வை அடைந்தாய்?
இயேசு என்பவர் எச்சிலை தரையில் துப்பி சிறிது சேற்றை குழப்பினார். பின்பு அதை என் கண்களில் பூசி சீலோவாம் குளத்தில் போய் கழுவு என்றார். நானும் துணையுடன் சென்றேன். கழுவினேன். கண்கள் திறக்கப்பட்டன. இதோ இப்போது நன்றாக பார்க்கிறேன்.
யாராயிலும் சேற்றை கண்களில் பூசி கண் பார்வை அடைந்ததாக நீ உன் வயதில் கேள்விப்பட்டிருக்கிறாயா?
நான் கேள்விப்பட்டதே இல்லை.
அப்படியானால்
யாராகிலும் இவ்வாறு நடந்தது என்று சொல்லியிருந்தால் நானும் தான் அதை நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் எனக்கே நடந்திருக்கும் போது நான் எப்படி இல்லை என்று சொல்வது?
அந்த மனிதன் ஓய்வு நாளை அனுசரிப்பதில்லை. ஓய்வு நாள் சட்டத்தை கடைபிடிக்காதவன் கடவுளிடமிருந்து வந்திருக்க முடியாது.
பாவியால் இத்தகைய அற்புதத்தை செய்யவே முடியாது.
அமைதி, அமைதி, சற்று அமைதியாயிருங்கள். அந்த மனிதனை பற்றி நீ என்ன சொல்கிறாய்?
உண்மையாகவே அவர் இறையருள் பெற்றவர்.
உங்கள் மகன் பிறவி குருடன் என்கிறீர்களே, இவன் தானா அவன்? இவனுக்கு எப்படி கண் தெரிகிறது?
இவன் தான் குருடனாய் பிறந்த என் மகன். இப்போது நன்றாக பார்க்கிறான். எப்படி, எங்கே, யார் செய்தது, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. இவன் ஒன்றும் சிறு குழந்தை இல்லையே. தயவு செய்து இவனையே கேட்டுக்கொள்ளுங்கள்.
நீ ஆணையிட்டுச் சொல். கடவுளுக்கு பெருமை அளிப்பதே நமது தலையாய கடமை. நன்றாய் கேள். உனக்கு பார்வையளித்த அம்மனிதன் ஓய்வு நாளில் சட்டத்திற்கு விரோதமாய் நடந்திருக்கிறான். எனவே அவன் பாவி. இதுவே எங்கள் முடிவு. என்ன?
அவர் பாவியோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் குருடனாய் பிறந்தேன். இப்போது நன்றாக பார்க்கிறேன்.
ஆமாம், அவன் உனக்கு என்ன செய்தான்? எப்படி பார்வையளித்தான்? எங்கே விளக்கமாய் சொல் கேட்போம்.
நான் முன்பே எல்லாவற்றையும் எடுத்துச் சொன்னேன் தெளிவாவே. நீங்கள் நம்பவில்லை. மீண்டும் ஏன் கேட்கிறீர்கள்?
ஏன் நீங்களும் அவருடைய சீடராக விரும்புகிறீர்களா?
நீ வேண்டுமானால் அவனுடைய சீடனாகிக் கொள். நாங்கள் மோயிசனுடைய சீடர்கள் தெரியுமா?
கடவுள் மோயிசனோடு பேசினார் என்று நமக்கு தெரியும். இவன் எங்கிருந்து வந்தான் என்று யாருக்கு தெரியும்?
என்ன ஆச்சரியமா இருக்கு! எனக்கு பார்வை கொடுத்திருக்கிறார். இவர் எங்கிருந்து வந்தார் என்று தெரியாது என்கிறீர்களே. இறைவன் பாவிகளுக்கு செவிசாய்க்க மாட்டார். பக்தியோடு அவர் விருப்பப்படி நடக்கிறவனுக்கே செவிசாய்க்கிறார். இது நமக்கு நன்றாகவே தெரியும். நான் பிறவி குருடன் என்பது ஊரறிந்த உண்மை. அதற்கு நீங்கள் சாட்சி. நான் இப்போது பார்க்கிறேன் என்பது நாடறிந்த செய்தி. அதற்கும் நீங்களே சாட்சி. இயேசுவால் தான் பார்வை அடைந்தேன் என்பது உலகறிந்த புதுமை. அதற்கும் நீங்களே சாட்சி. உண்மையை சாட்சியங்களோடு சொல்லியிருக்கிறேன். இயேசு இறைவனிடமிருந்து வராதிருந்தால் ஒன்றுமே செய்திருக்க முடியாது.
அயோக்கிய பயலே, பாவத்தின் விளைவாய் பிறந்த குருட்டு பயலே, முழுக்க முழுக்க பாவத்தில் பிறந்த நீயா எங்களுக்கு அறிவுரை கூறுகிறாய்? போடா வெளியே, உன்னை ஜெபாலயத்திற்கு புறமே தள்ளிவிட்டோம். நண்பர்களே, அந்த இயேசுவின் போதனைகளை வளரவிட்டால் மறை மாய்ந்துவிடும், நாமும் மதிப்பிழந்து விடுவோம். ஆகையால் சகோதரரே, அவன் போதிக்கும் போதே அவ்வப்போது தொல்லை கொடுக்க வேண்டும். எதிர்கேள்விகள் கேட்டு மடக்கி அவன் மதிப்பை வளரவிடாமல் மட்டம் தட்ட வேண்டும். மட்டுமா, அவனுக்கு எதிராக சான்றுகளையும் சாட்சிகளையும் உறுதிப்படுத்தி வாருங்கள். அதற்காக எவ்வளவு வெள்ளிகளானாலும் கவலை வேண்டாம். மேலிடம் நமக்கு பரிந்துரை செய்துள்ளது. ஆலய படைகளும் நமக்கு ஆதரவாக இருக்கும். மகாசபையாகிய சன்னதிரியா சங்கத்திலும் அவனை ஒழிக்க திட்டம் தீட்டுவோம். விழிப்பாயிருந்து பழி வாங்குவோம் என்ற உறுதியோடும் ஊக்கத்தோடும் இச்சபை களையட்டும்.
தேவனுக்கு மகிமை.
யோ, கொஞ்சம் வழி விடுங்கய்யா. யோ ஐயோ, கொஞ்சம் வழி விடுங்கய்யா, கொஞ்சம் வழி விடுங்கய்யா.
யார் யார் இப்படி முண்டி அடிச்சுக்கிட்டு முன்ன வர பாக்குறதே? இல்லையா அப்படிதான்.
நான் தான் ஐயா இயேசுநாதரை பார்க்கணும்.
அதுக்கு எங்களை தள்ளிட்டு நீ முன்னாடி வரணுமா? பின்னால் நின்னு பாரியா.
அவரே குள்ளமா இருக்காருப்பா, பின்னால இருந்து பார்க்க முடியாது, உன் தலை மறைக்கும்.
குள்ளமா இருக்கிற மனுஷன் ஏன் யா கூட்டத்துக்குள்ள கிடந்து அவஸ்தைப்படணும்? வீட்டுக்கு போக சொல்லியா?
யோ, நான் யார் தெரியுமா?
யாரா இருந்தா என்ன ஐயா?
நான் சகேயு, ஆயக்காரங்களுக்கெல்லாம் தலைவன்.
அட, ஆயக்கார தலைவர்னா நான் பயந்துருவேனா?
யோசிச்சு பேசு. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு என்னால உன்னை எது வேணாலும் செய்ய முடியும் தெரியுமா?
யோ, என்னய்யா மிரட்டுற? ஏயா ஆயக்காரனே பாவி, நீ ஆயக்கார தலைவங்கிற, அப்படின்னா பாவிகளுக்கெல்லாம் தலைவன் நீ ஏன்யா இயேசுநாதர் மூஞ்சில முழிக்க போற? போயா.
கடவுளுக்கும் பாவத்துக்கும் ரொம்ப தூரம்னு தெரியாதவரா இருக்கும்.
அதான் கிட்ட போலான்னு பாக்குறாரு.
ஆ,
பாவின்ன உடனே ரோஷம் வந்து நழுவிட்டாருங்க.
ரோஷம் இல்லையா, அவமானம் தாங்கல.
பாவியா பாவி, பாவின்னா இயேசுநாதரை பார்க்க கூடாதா? நான் அநியாயமா வரி வசூலிக்கிறேங்கிற ஒரே காரணத்துக்காக கடவுளுக்கும் எனக்கும் ரொம்ப தூரம் ஆயிடுமா? அடடே, இயேசுநாதர் வராரு போல் இருக்கு. தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, இங்க இருந்தே பார்க்கலாம். அட, ஜனங்க இங்கேயும் ஓடியாந்து நின்னு மறைச்சிட்டாங்களே, எப்படியாச்சும் இயேசுநாதரை பார்க்கணுமே. ஆ, இதோ அந்த காட்டு அத்தி மரத்து மேல ஏறி பார்த்தா, அட மரத்துல இருந்து பார்த்தா நல்லா தெரியுதே, அதுதான் இயேசுநாதரா? ஆமா, அவராத்தான் இருக்கும். அடாடா, முகத்துல என்ன அருள், என்ன பிரகாசம். மரத்து பக்கத்திலேயே வந்துட்டாரே. என்ன இது, என்ன ஏறெடுத்து பாக்குற மாதிரி தெரியுதே. ஆமா, என்னதான் பாக்குறாரு, என்னதான் பாக்குறாரு.
சக்கேயுவே, விரைவில் இறங்கி வா. இன்று உன் வீட்டில் நான் தங்க வேண்டும்.
போதகரே, இதோ வருகிறேன், போதகரே, இதோ வருகிறேன்.
ஐயா பிச்சை போடுங்க ஐயா, ஐயா பிச்சை போடுங்க ஐயா. பொறப்புல இருந்த பிறவி குருடையா. ஐயா நாலு காசு தர்மம் போடுங்க ஐயா. ஐயா பிச்சை போடுங்க ஐயா. ஐயா பிச்சை போடுங்க ஐயா.
தள்ளுங்க, தள்ளுங்க, தள்ளுங்க.
ஐயா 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 ஐயா
ஏய் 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 குருட்டு பிச்சைக்காரா, ஏய் போ போ போ, ஓரமா போ, எங்கேயாவது போய் உட்காரு.
ஐயா
போதகர் இயேசு இந்த பக்கம் வந்துட்டு இருக்காரு. அவர் கூட வர ஜனங்க மிதிச்சு தள்ளிட போறாங்க. போ, ஓரமா போயா, போ, தள்ளு. வாங்க வாங்க, எல்லாம் இங்கிட்டு வாங்க.
ஐயா ஐயா என்ன சொல்றீங்க?
இந்த பக்கம் வாங்க.
இயேசு இந்த பக்கம் வராரா?
இயேசு வரார், இயேசு
கடவுளுக்கு எம்மல இறக்க இருக்கு. ஆனா இந்த உலக இயேசு வராரு. எனக்கு பார்வை கிடைக்கும், எனக்கு பார்வை நிச்சயம் கிடைக்கும்.
எல்லாம் அமைதியா இருங்க, அமைதியா.
ஐயா ஐயா இயேசு எங்கேயா வராரு? இயேசு எங்கேயா வராரு?
வா வா வா, கத்தா கத்தா, ஓரமா ஓரமா ஓரமா, இயேசு வரார்.
கத்தாதீங்க கத்தாதீங்க, ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, ஓரமா. யார் அவங்க அங்க கத்தி தள்ளி விடியா அவனை.
இயேசு
அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க, அங்கிட்டு வாங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க.
இயேசு வந்துட்டாரா? இயேசு வந்துட்டாரா?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
பக்கத்துல வந்துட்டாரா?
யாரும் பக்கத்துல வராதீங்க, யாரும் வராதீங்க.
இயேசுவே இயேசுவே, என் மேல இரக்கமாயிரு தெய்வமே, எனக்கு பார்வை கொடுங்க இயேசுவே, இயேசுவே.
இயேசு வாங்க வாங்க வாங்க. அவன் யாரு அவன் கத்திட்டு பேசியா? ஏய் சும்மா இரு, கத்தாத. துரத்தி விடியா அவனை. வாங்க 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 சார், வாங்க வாங்க. யாரும் பேசுறாங்க, யாரும் பேசுறாங்க, வாங்க.
அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள்.
ஏய், இயேசு உன்னை கூப்பிடுறாரு.
ஏய் உன்னைத்தான் பேசாம இருன்னு சொன்னல, கேட்டியா? பாரு, இப்ப இயேசுக்கு கோவம் வந்துருச்சு. உன்னை கூப்பிட்டு சமத்தியா திட்ட போறாரு, போ.
பயப்படாதப்பா, உனக்கு இயேசு நிச்சயம் சுகம் கொடுப்பார். இயேசு அன்பானவரு, தைரியமா போப்பா.
நான் போறேன், இயேசு கிட்ட போறேன். எங்க இருக்காரு இயேசு? சாமி எங்க இருக்காரு?
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
ஆண்டவரே இயேசுவே, எனக்கு பார்வை கொடுங்க இயேசுவே.
உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. நீ போகலாம்.
எனக்கு எனக்கு பார்வை கிடைச்சிருச்சு, எனக்கு பார்வை கிடைச்சிருச்சு, எல்லாமே எனக்கு தெரியுது.
பார்வை கிடைச்சிருச்சுன்றா?
இந்த புதுசு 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 அந்த உலகமே தெரியுது, அழகான அந்த உலகம் தெரியுது.
ஆச்சரியமா இருக்கே. இயேசு பார்வை கொடுத்துட்டார், இயேசு பார்வை கொடுத்துட்டார்.
எனக்கு பார்வை கிடைச்சிருச்சு. ஐயா ஐயா என்ன பாருங்க, நான் உங்களை பார்க்கிறேன்.
குதிக்கிறத பாரு, என்ன குதி குதிக்கிறான் இயேசுவே, இயேசு பார்வை கொடுத்துட்டார்.
ஐயா என்ன பாருங்க, நான் எல்லாத்தையும் பார்க்கிறேன். ஆண்டவரே, தெய்வமே, இயேசுவே, ஐயா உமக்கு நன்றி.
கண்ணு நல்லா தெரியுதா? இத்தனை நாளா இத்தனை நாளா கண்ணு தெரியாதவனுக்கு பார்வை தெரியுதே.
இயேசுவே உமக்கு நன்றி ஐயா, இயேசுவே உமக்கு நன்றி.
அவன் ஓடுறத பாரு, அவன் ஓடுறத பாரு.
போதகரே, தங்களால் எனக்கு ஒரு காரியமாக வேண்டும்.
என்ன வேண்டும்?
எனது ஊழியன் என் நம்பிக்கைக்கு பாத்திரமானவன். நோயால் வேதனை தாங்காமல் கீழே விழுந்து புரண்டு கதறிக்கொண்டிருக்கிறான்.
சரி, வாருங்கள், அவரது வீட்டிற்கு போவோம்.
போதகரே, தாங்கள் என் இல்லம் வருவதா? இல்லை, இல்லை, அதற்கான தகுதி எனக்கு இல்லை. தாங்கள் என் இல்லம் வர முற்றிலும் தகுதியற்றவன் நான். குணமாகட்டும் என ஒரு வார்த்தை இங்கிருந்தே சொல்லுங்கள், என் ஊழியன் நலம் பெறுவான்.
அப்படியா?
நான் அதிகாரத்திற்கு உட்பட்டவன். என் அதிகாரத்திற்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார்.
இஸ்ராயேலில் யாரிடமும் இத்துணை விசுவாசத்தை நான் கண்டதில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். கிழக்கிலும் மேற்கிலுமிருந்து பலர் வந்து விண்ணரசில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடன் பந்தி அமர்வார்கள். அரசின் மக்களோ வெளியிருளில் தள்ளப்படுவர். நீ விசுவசித்தபடியே உனக்காகட்டும்.
அன்பரே, அதோ பாரும், ஆட்டு வாயிலிருந்து ஒருவன் வருகிறான்.
ஆமாம், அவன் ஏதோ சுமந்து வருகிறான் போல் தெரிகிறது.
ஆமாம், ஆட்டுக்குளத்தில் அருகே இருந்து வரும் அவன் ஒரு படுக்கையை சுமந்து வருகிறான்.
இன்று ஓய்வு நாள், எவ்வித சிறு வேலையும் செய்யக்கூடாது. இது இறைவனின் ஆணை.
ஆனால் இவன் சட்டத்துக்கு விரோதமாய் நடந்து வருகிறான். ஏதோ பாரமும் சுமந்து வருகிறான். என்ன திமிர்!
வரட்டும் வரட்டும், அவன் திமிரெல்லாம் இறங்கி விடுகிறது.
நில், இன்று என்ன நாள்?
ஐயா, இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். ஏன்னா இத்தனை வருஷமா, அதாவது முப்பத்தெட்டு வருஷமா கடும் நோயால் அவதிப்பட்டேன். இப்பதான் சுகமாகி சந்தோஷமா வரேன்.
இன்று ஓய்வு நாள். ஆண்டவன் கட்டளையை நீ கடைபிடிக்கவில்லை.
என்ன கட்டளையோ கடைபிடிக்கிறதோ எனக்கு ஒன்னும் தெரியாதுங்க.
மிஸ்னா சட்ட நூல் என்ன சொல்கிறது உனக்கு தெரியுமா?
ஓய்வு நாள்னா ஏதோ தெரியும், ஆனா மிஷ்னா பற்றி எனக்கு ஒன்னும் தெரியாதுங்க.
ஓய்வு நாளில் என்னென்ன செய்யக்கூடாது என்று நுணுக்கமாக கூறும் நூல்தான் மிஷ்னா.
அந்த மிஸ்னா சட்டப்படி ஓய்வு நாளில் பாரமே தூக்கக்கூடாது. ஆனால்
நீ படுக்கையை சுமந்து வருகிறாய், இது பெரிய குற்றம்.
என்னங்க நீங்க இவ்வளவு சின்ன படுக்க இது ஒரு பாரங்களா?
நன்றாய் கவனி. ஓர் உலர்ந்த அத்திப்பழத்தின் கனமுள்ள உணவு,
ஒரு சிறு கிண்ணம் நிறைய ரசம்,
ஒரு வாய்ப்பால், ஒரு பிடி மண்ணை ஈரமாக்குவதற்கு தேவையான அளவு தண்ணீர்
ஆகியவை போன்ற சிறு பொருட்களை ஓய்வு நாளில் சுமந்து செல்வதே குற்றம் என்று சட்டம் சொல்கிறது. உன் படுக்கை
அடே அப்பா,
எவ்வளவு பெரியது!
ஓய்வு நாளில் வீட்டிலுள்ள விளக்கை ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம் மாற்றுவது கூட குற்றம். நீயோ படுக்கையை இடம் மாற்றுகிறாய், இது பெரிய குற்றம்.
அது மட்டுமல்ல, ஓய்வு நாளில் ஏறக்குறைய அரைக்கல் தூரத்துக்கு மேல் நடக்கக்கூடாது. நீயோ இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கிறாய். இதுவும் விதிப்படி குற்றம்.
நீ செய்துள்ள குற்றங்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா?
உன்னை கல்லால் எறிந்து கொல்ல சட்டம் அனுமதிக்கிறது.
ஐயோ, என்னை கொன்னு போடாதீங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம். இப்பதான் நான் சௌக்கியமாகி வரேன். என்னை குணப்படுத்தியவர் தான் உன் படுக்கையை தூக்கின்னு போன்னு சொன்னார்.
என்ன, உன்னை ஒருத்தன் சௌக்கியப்படுத்தினானா? நீ ஆட்டுக்குளத்தில் மூழ்கி அற்புதமா குணமாகவில்லையா?
இல்லைங்க, முப்பத்தெட்டு வருஷமா பெத்சாயிதா மண்டபத்துல தான் நோயால் அவதிப்பட்டேன். இன்னைக்கு அவர் என்னிடம் வந்தார்.
அவர் என்றால் எவர்? விளக்கமாய் சொல்.
ஆட்டுக்குளத்தின் மண்டபத்தில் குருட, செவிட, முடம இப்படி நோயாளிங்க ஒரே கூட்டமுங்க. இது வழி வழியா வர வழக்கம். இன்னைக்கு அவர் என்னிடம் வந்தார்.
நீ குணமாக விரும்புகிறாயா?
ஐயனே, ஐயனே, தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லை. நான் எழுந்து போவதற்கு முன் வேறொருவன் இறங்கி விடுகிறான். நான் முப்பத்தெட்டு வருடமா இங்கேயே இருக்கிறேன் சாமி.
எழுந்து படுக்கையை தூக்கிக் கொண்டு நட.
என்ன ஆச்சரியம்! அவர் வார்த்தைக்கு தான் என்ன அபார சக்தி. நான் உடனே எழுந்த, வியாதி இருந்த இடம் தெரியாமல் ஓடிருச்சுங்க. புது தெம்பு எனக்கு வந்துருச்சுங்க. மகிழ்ச்சியோடு வருகிறேன். ஆனா அவர் யார் என்றுதான் தெரியலீங்க. தெய்வீக சக்தி உள்ளவருங்க, கருணை உள்ளம் உடையவருங்க. ஆஹா, என்ன அழகான முகம்.
ஹே, வாயை மூடு. அவன் பேய் பிடித்த வெறியன், ஓய்வு நாளை அனுசரிப்பதில்லை.
அவன் ஆண்டவனையே அலட்சியம் செய்கிறான். ஏய் கேள், சமயம் கிடைக்கும் போது நீ எங்களுக்கு சாட்சியம் அளிக்க வேண்டும்.
இல்லாவிட்டால் நீ ஓய்வு நாள் மீறிய இந்த குற்றங்களுக்காக உன்னை கொன்று விடுவோம். சாட்சியம் அளித்தால் சன்மானம் தருவோம்.
அதுக்கென்னங்க, அவர் செய்த இந்த புதுமையை எங்க வேண்டுமானாலும் எப்ப வேண்டுமானாலும் சாட்சியம் சொல்ல தயாராய் இருக்கிறேன்.
உன் பெயர் என்ன? உன்னை எங்கே காணலாம்?
நான் சக்ரியா மகன் யோசியா, பரிசுத்த நகரின் கிழக்கே தென்கோடியில் இருக்கிறேன்.
ம், அது போதும். சரி, நீ போ.
இதுவும் அந்த தச்சனின் வேலைதான். புதுமைகள் தான் செய்கிறான். அதுவும் நமக்கு விரோதமாக ஓய்வு நாள் பார்த்துதானே செய்கிறான்.
கொதிக்கிறது குருதி, வலுக்கிறது அவன் மேல் உள்ள குற்றச்சாட்டு. குருவுடன் கூடி பேசி முடிவெடுப்போம். புறப்படுங்கள்.